ம்.
பட் இப்போ கொஞ்சம் எக்ஸ்ட்ரீமாக இப்போ அந்த ஹைப்பர் கிரேஸ் போகுது, அது மாதிரி ப்ராஸ்பரிட்டி பற்றி அதிகமான விஷயங்களை பேசுகிறாங்க.
ம். ஆமா. ம்.
இந்த மாதிரியான போதனைகள்லாம் நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? நீங்கள்
பேலன்ஸ் இல்லாம போறது தான் காரணம். அதாவது
இதில் வந்து என்னென்ன இந்த செழிப்பின் போதனையில் இப்போ இந்த ஆபிரகாம் சீமானாய் வாழ்ந்தான் இந்த மாதிரி கோட்டில் எடுத்துட்டு, ஸோ நீங்கள் ரொம்ப லக்ஸரி காரில் போகிறது கர்த்தர் சித்தம்.
ஆமா. ம். ம். ம்.
அதாவது நீங்கள் ஒரு ரோல்ஸ் ராய்ஸ் ஒரு எட்டு கோடி ரூபா காரில் போனீங்கன்னா அப்போ தான் நீங்கள் ராஜாவுடைய பிள்ளை அப்படின்லாம் வந்து ஒரு மோட்டிவாக பேசுகிறாங்க.
ம். ம்.
நீங்கள் ஃப்ளைட் வச்சுருக்கணும், ஃபாரின்ல வச்சுருக்கிறாங்க, நம்மளும் வச்சுருக்கணும், இவ்வளோ லேண்டு நமக்கு இருக்கணும் இப்படின்னு ஒரு நிறைய அந்த ஹைப்பர் இதாக போகுது இல்லையா?
ம். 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 ம்.
அதெல்லாம் நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? இந்த
டெஃபினட்டா அது வந்து தேவ சித்தம் அப்படின்னு யாருமே பேச முடியாது. இன்னைக்கு வரைக்கும் எனக்கு ஓன் ஹவுஸ் கிடையாது.
ஓ அப்படியா சார்? ஆ ஆ நீங்கள் ஓன் ஹவுஸில் இல்லையா?
நிச்சயமா. இந்த இந்த building is not not our own, rented தான்.
ah ah ஓகே. நீங்கள் ப்ராஸ்பரிட்டி பிலீவ் பண்ணுறீங்க, ஏன் அந்த மாதிரி?
ஏன்னா ஆண்டவர் என்ன ப்ராஸ்பரஸா தானே வச்சிருக்காரு.
அது ஓகே. ஆ ஆ ஆ இருக்கு, தேவையான இருக்குன்னு.
எனக்கு தேவையானதெல்லாம் இருக்கு. பாக்குறவன் என்னை ஏற்கனவே திட்டுறான், இவங்க வார வாரம் ஒரு ஒரு ட்ரெஸ் போட்டு வராங்கன்னு திட்டுறான்.
ம் இந்த விஷயத்தை எப்படி பார்க்குறீங்க? நான் என்னன்னா ஆரம்பத்து மெடிக்கல் லைனில் இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த பூமி எந்த இடம் தேவையில்லை, நீங்கள் சிம்பிளாக எளிமையாக வாழுங்க, சைக்கிளில் போயிருப்பாங்க, நடந்து போயிருப்பாங்க.
ஆமா. ம்.
பட் அடுத்தது இப்போ அப்பாலாம் வந்து அடுத்த ஸ்டேஜ் ஃபெய்த்து இது பண்ணி ப்ராஸ்பராக நீங்கள் இருங்க, நல்லா இருக்கிறது கர்த்தர் விருப்பம் அப்படி கொண்டு வந்தாங்க.
ஆமா. ஆமா. ஆமா.
இப்போ இது இன்னொரு லெவலுக்கு கொண்டு போகிறாங்களே.
ஆமா. இது ரொம்ப எக்ஸ்ட்ரீம்க்கு போகுது, அதுதான் ப்ராப்ளம். சி இப்போ
ஓன் பங்களாவே வச்சுக்கலாம், அது விரும்பினா அவனுக்கு கர்த்தர் கொடுப்பாரு, விரும்பலைன்னா தரமாட்டார்.
ம். ம்.
இப்படிங்கிற இதெல்லாம் போகும்போது மக்கள் கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆகிறாங்க.
ம்.
இந்த ப்ரீச்சிங் கர்த்தர் உன்னைய மன்னிப்பாரு, நீ செஞ்ச பாவத்துக்கு செய்யக்கூடிய பாவத்துக்குமே கர்த்தர் மன்னிச்சிட்டார் அப்படிங்கிற ஒரு இதெல்லாம் இப்போ பேஸ் வைக்கிறாங்க.
ம். ம்.
அது ரொம்ப ஒரு பக்கம் எதிர்க்கிறாங்க.
ம்.
இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
ம். அகைன் அங்கேயும்
இன்னொரு விஷயம் முக்கியமான பார்க்கப்படுது, இப்போ கர்த்தரை வந்து அன்பாகவே இருக்கிறார், அவர் யாரும் யாரையும் தண்டிக்கிறது இல்லை.
ஆமா. ம்.
ஸோ அதனால நான் ஒரு தவறே பண்ணாலும் நம்ம தண்டிக்க மாட்டார் அப் அப்படிங்கிற மாதிரிலாம் நிறைய யங்ஸ்டர்ஸ்லாம் வர ஆரம்பிச்சிட்டாங்க.
இல்லையே, பைபிள்ல அப்படி சொல்லவே இல்லையே. ஆமா.
ஆனால் இதை நீங்கள் உணர்ந்துருக்கீங்களா? ஆக்சுவலி இப்போ என்னன்னா, இப்போ ஏதாவது ஒரு அவங்க ஏதாவது ஒரு தப்பு பண்ணி இந்த மாதிரி நடந்துச்சுன்னா ஹோல் இந்த குரூப்பையே அஃபெக்ட் ஆகுற மாதிரி அப்படி நீங்கள் உணர்றீங்களா?
கரெக்ட். ஆமா.
உங்களுடைய Eden T V Bible review சேனலில் உங்களுடைய சாட்சிகளும் உங்களுடைய ஊழிய அனுபவங்களும் வர விரும்புனீங்க அப்படின்னா இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். Eight four two eight one nine six two three eight. நீங்கள் ஊழியராக இருக்கலாம், விசுவாசிகளாக இருக்கலாம், நிச்சயமாக உங்களுடைய அனுபவங்களை ஷேர் பண்ணுங்கள். இது பலருக்கும் விசுவாசத்தையும் பக்தி விருத்தியும் தூண்டும்ங்கிறது எந்த சந்தேகம் கிடையாது.
ஆமா.
டாக்டரின்ல இன்னொரு விஷயம் என்னன்னா இந்த கிருபை, ஃபெய்த்து.
ஆமா. ம்.
ஃபெய்த்து நீங்கள் ஆல்ரெடி நிறைய அப்பாவுடைய இது கேட்டிருப்பீங்க.
ம்.
பட் இப்போ கொஞ்சம் எக்ஸ்ட்ரீமாக இப்போ அந்த ஹைப்பர் கிரேஸ் போகுது, அது மாதிரி ப்ராஸ்பரிட்டி பற்றி அதிகமான விஷயங்களை பேசுகிறாங்க.
ம். ஆமா. ம்.
இந்த மாதிரியான போதனைகள்லாம் நீங்கள் எப்படி பார்க்குறீங்க நீங்கள்?
பேலன்ஸ் இல்லாம போறதுதான் காரணம்.
ம்
அதாவது எல்லாமே பேலன்ஸ்டா ஆண்டவர் நமக்கு கொடுத்துருக்காரு. ரட்சிப்புன்றது வந்து ஒரு பேக்கேஜ்.
சரி.
கிருபையினால ரட்சிக்கப்பட்டோம்.
ம்
ரட்சிப்போடு கூட ஆண்டவர் வந்து சுகத்தை கொடுத்திருக்கிறாரு, அஹ் தேவைகள் சந்திக்கப்படுறதை கொடுத்திருக்கிறார்.
ம்
ப்ராஸ்பெரிட்டின்றது வந்து ஆண்டவர் கொடுத்திருக்கிற ஒரு காரியம். ஆனா ப்ராஸ்பெரிட்டின்றது how you இன்டர்பிரேட்ன்றது தான் ரொம்ப முக்கியம்.
ம் ம்
இன்னைக்கு ப்ராஸ்பெரிட்டின்னு இன்டர்பிரேட் பண்றது எப்படி இன்டர்பிரேட் பண்றாங்கன்னா, எனக்கு பெரிய கார் இருக்கணும், பெரிய பங்களா இருக்கணும், பெரிய வீடு இருக்கணும், ஆமா நிறைய இருக்கணும் அப்படின்றதான் இன்டர்பிரேட்டேஷன்.
அவர் ஏராளம் தாராளம் அப்படி நிறைய. ஆமாம் ஆமாம். சரி.
ஆனா என்ன பொறுத்த வரைக்கும் இயேசு கிறிஸ்துனுடைய செழிப்பு தான் நம்ம செழிப்பா இருக்கும்.
ம்
இயேசு கிறிஸ்து வந்து அவருக்கு பர்சனலா வந்து ஆகாரம் அவருக்கே வந்து அப்பப்போ போற இடத்துல அங்கங்க சாப்பிடுறாரு. ஆனா ஐயாயிரம் பேர் வராங்க, போஷிக்கிறதுக்கு அவர் கையில இருந்ததா இல்லையா?
ம் ம் ஆமாம்.
அற்புதம் செய்தார் ஆண்டவர். ஆனா அஞ்சு அப்பத்துல இருந்தும் ஆஹ் அந்த ரெண்டு மீன்ல இருந்தும் தான் அத்தனை பேருக்கும் ஆகாரம் வந்தது.
ம்
இருக்கிறதுல இருந்து ஆண்டவர் உருவாக்கி கொடுத்து அவருடைய தேவையை சந்திச்சாரு.
ம்
அவர் பண வரி பணம் கட்டணும், மீன் அனுப்புறாரு.
ம்
மீன் வாயில இருந்து பணத்தை எடுத்து தாம் வரியை மட்டும் இல்ல பேதுருவுக்கும் சேர்த்து வரியை கட்டுறாரு.
ம்
எருசலேமுக்கு போகணும், கழுத வேணும். கழுதை அவர்கிட்ட சொந்தமா கிடையாது, ஆனா கழுதை வேணும்ன்றப்போ கழுதை இருக்கு.
ம் ம் ம்
இதுதான் ப்ராஸ்பெரிட்டி. அதாவது அந்தந்த நேரத்துல அந்தந்த தேவைகளை சந்திக்கிறது தான் தேவனுடைய சார். உங்களுக்கு பர்சனலா கொடுக்குறாரா ஆண்டவர், ஒரு பங்களா கொடுக்குறாரா, ஒரு கார் கொடுக்குறாரா, வாங்கிக்கோங்க. ஆனா இதை விட மிஞ்சி வேணும், மிஞ்சி வேணும், மிஞ்சி வேணும்னு கேட்கறது தான் வந்து தப்பு.
ம் ம்
ஏன்னா அந்தந்த நேரத்துல எது எது நமக்கு தேவை என்று அறிந்த பரமபிதா இல்லைங்களா?
ம்
இன்னொன்னு பைபிள்ல சொல்லுது, நாம் வேண்டுவதற்கும் ஆஹ் நாம் நினைப்பதற்கும் வேண்டுவதற்கும் மிகவும் அதிகமாய் கிரியை செய்கிற வல்லமையின்படி கிரியை செய்கிறார்.
ம் நினைப்பது வேண்டும் அறிவு. ம்
அப்ப என் என் தகப்பனுக்கு தெரியாதா? நான் எப்பவுமே ஒரு எக்ஸாம்பிள் சொல்லுவேன். அதாவது அப்பா வந்து சிக்கா இருந்த பீரியட்ல அந்த டூ தௌசண்ட் பிப்டீன் சிக்ஸ்டீன்ல எப்பவுமே என்னை சர்ச்சுக்கு கூப்பிட்டாங்க பிரசங்கம் பண்றதுக்குன்னா நான் ஏர்லியரா போயிருவேன் இல்லையா?
சரி.
அப்போ ஸ்டேஜ்ல உட்காந்துருப்பாங்க, மேல வா மேல வான்னுவாங்க. சரின்னு போய் அவங்க பக்கத்துல சேர்ல உட்காந்தா பாக்கெட்ல இருந்து ரெண்டாயிரம் ரூபாய் எடுத்து கொடுப்பாங்க எனக்கு.
ஆ
அந்த டூ தௌசண்ட் ருபீஸ் நோட்டை எடுத்து கொடுப்பாங்க. அப்ப நான் சொல்லுவேன், டாடி எதுக்கு டாடி வேண்டாம் வச்சிருங்க அப்படின்னு.
ஓகே.
அப்ப சொல்லுவாங்க, இல்ல இல்ல வச்சுக்கோ வச்சுக்கோ அப்படின்னுவாங்க.
ம்
நான் சொல்லுவேன், எதுக்கு இவ்ளோ அப்படின்னா, இல்ல நீ பெட்ரோல் போட்டு வந்திருக்கல. நான் சொன்னேன், டாடி ஒரு அஞ்சு கிலோமீட்டர் கூட கிடையாது டாடி நான் வந்தது, அதுக்கு ரெண்டாயிரம் ரூபாய் தேவையில்ல.
<laughs>
இல்ல இல்ல நீ வச்சுக்கோ ஆஹ் அப்படின்னு சொல்லிட்டு உனக்கு எக்ஸ்பென்ஸ் ஆகும்ல நீ வச்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு கொடுப்பாங்க.
சரி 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 சரி
எனக்கு கொஞ்சம் ரொம்ப ஒரு மாதிரி எம்பாரசிங்கா இருக்கும்.
சரி
ஏன்னா எல்லாரும் உட்கார்ந்துருப்பாங்க, எல்லாருக்கும் முன்னாடியே எடுத்து கொடுப்பாரு.
சரி சரி சரி. ஆ ஆ
அப்போ அவருடைய கன்சர்ன், என் மகா வந்து வர்றா, நான் வந்து அவளுடைய தேவை சந்திக்கணும்.
சரி.
எவ்வளவு தேவை? எனக்கு மிஞ்சி போனா நூறு ரூபாய்க்கு கூட பெட்ரோலா இருக்காது.
ம் ஆமாம் ஆமாம்.
ஆனா அவர் கொடுக்கறது ரெண்டாயிரம் ரூபாய். ஒரு உலக பிரகாரமான தகப்பன் அவ்வளவு கேர் எடுப்பாரானால் பரம தகப்பன் இன்னும் எவ்வளவு நம்மளை குறிச்சு கேர் எடுப்பார்.
ம் ஓகே.
புரியுது.
If you know யார நீ நீங்க சேவிக்கிறீங்கன்றது உங்களுக்கு தெரியும்னா நிச்சயமா நீங்க தாங்க தாங்கன்னு கேட்க மாட்டீங்க.
ம். ம். ம்.
இன்னைக்கு எனக்கு தேவையானதை நீங்க தருவீங்க ஆண்டவரே நன்றின்ட்டு போயிட்டே இருப்பீங்க.
ம்.
இன்னைக்கு வரைக்கும் எனக்கு தெரிஞ்சு நான் முழங்கால் போட்டு ஆண்டவரே இது எனக்கு தேவை இதை தாங்கன்னு சொன்னதா எனக்கு வந்து ஒரு அனுபவம் கிடையவே கிடையாது.
ஓகே. இதுல வந்து என்ன நஷ்டம் இந்த செழிப்பின் போதனையில இப்ப இந்த ஆபிரகாம் சீமானாய் வாழ்ந்தான் இந்த மாதிரி கோட்டை எடுத்துட்டு, ஸோ நீங்க ரொம்ப லக்ஸரி கார்ல போறது கர்த்தர் சித்தம்.
ஆமா. ம். ம். ம்.
அதாவது நீங்க ஒரு ரோல்ஸ் ராய்ஸ் ஒரு எட்டு கோடி ரூபா கார்ல போனீங்கன்னா அப்பதான் நீங்க ராஜாவுடைய பிள்ளை அப்படின்லாம் வந்து ஒரு மோட்டிவா பேசுறாங்க.
ம். ம்.
நீங்க ஃப்ளைட் வச்சிருக்கணும், ஃபாரின்ல வச்சிருக்கிறாங்க, நம்மளும் வச்சிருக்கணும், இவ்வளவு லேண்டு நமக்கு இருக்கணும் இப்படின்னு ஒரு நிறைய அந்த ஹைப்பர் இதா போகுது இல்லையா?
ம். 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 ம்.
அ- அதெல்லாம் நீங்க எப்படி பாக்குறீங்க இந்த
டெஃபினட்டா அது வந்து தேவ சித்தம் அப்படின்னு யாருமே பேச முடியாது.
ம், ம், ம்.
தேவ சித்தம் அப்படி எங்கேயும் பைபிள்ல சொல்லல.
ஓகே.
இயேசு கிறிஸ்து
இப்ப இந்த ஆபிரகாம் இதெல்லாம் எடுத்து அவங்க காட்டுறதெல்லாம் வந்து
சரி, அது பழைய ஏற்பாடு. அது பழைய ஏற்பாட்டுல பிசிக்கல் பிளெஸிங்ஸ் தான் பிளெஸிங்ஸா இருந்தது.
ஓகே, ஓகே.
இன்னைக்கு அதை விட பெரிதான ஆசீர்வாதம் நமக்கு இருக்கு.
ஆ,
ஆவிக்குரிய ஆசீர்வாதம் இருக்கே நமக்கு.
ஓகே, ஓகே.
ஆபிரகாமுக்கு இல்லாதது நமக்கு இருக்கே.
ம்,
அ- அதாவது நீங்க ஓல்ட் டெஸ்ட்மெண்ட் எடுத்துக்கிட்டீங்கன்னா பைபிள் என்ன சொல்லுதுன்னா, ஸ்திரீகளுக்குள்ள பிறந்தவர்களில் யோவான் ஸ்நானகன் மிகவும் பெரியவன், ஆனா தேவனுடைய ராஜ்யத்துல மிகவும் சிறியவன் அவனிலும் பெரியவனா இருக்கிறான்.
ம், ம்,
அப்போ பழைய ஏற்பாட்டு பக்தர்கள் எல்லாரும் விட நம்ம பெ- பெரிதானவர்கள், மேன்மையானவர்கள். ஏன்? Because நமக்கு ஆவிக்குரிய ஆசீர்வாதம் இருக்கிறதுனால.
ம்,
இப்ப அந்த ஆவிக்குரிய ஆசீர்வாதம் இருந்தா என் ஆத்துமா எப்படி வாழ்கிறதோ எல்லாவற்றிலும் வாழ்ந்து நான் சுகித்திருப்பேன் செழித்திருப்பேன்றதான் ஆண்டவர் கொடுத்திருக்க வாக்குத்தத்தம்.
ம்,
அப்ப நீங்க ஆண்டவரை தேடினீங்கன்னா தான் செழிப்பு உங்களை தேடி வரும்.
ம்,
நீங்க ஆண்டவரை தேடாம செழிப்பை தேடினீங்கன்னா மாம்சத்தின்படி நீங்க அந்த செழிப்பை பெற்றுக் கொண்டிருக்கிறீங்க.
ம்,
நீங்க தேவனை தேடுங்க, தேவையானது வரும்.
ம்.
இன்னைக்கு வரைக்கும் எனக்கு ஓன் ஹவுஸ் கிடையாது.
ஓ, அப்படியா சிஸ்டர்? ஆ, ஆ, ஆ.
நிச்சயமா இந்த இந்த building is not not our own, rented தான்.
நீங்க ஓன் ஹவுஸ்ல இல்லையா? ah, ah, ஓகே, ஓகே. ஆ,
நாங்க இருக்கிற இந்த பில்டிங் ரெண்டட் பில்டிங்.
ஓகே. அந்த சர்ச் மட்டும் தான் ஓன் அப்பாவுடையது.
அந்த அப்பா கட்டின சர்ச் மட்டும்தான் எங்களுக்கு இருக்க ஒரே ஒரு சொந்த ப்ராப்பர்ட்டி.
சரி.
வேற எந்த ப்ராப்பர்ட்டியும் எனக்கு வந்து ஓனா இல்ல.
ஓகே, ஓகே.
நான் கவலைப்படுறதே இல்ல.
ஓ,
என்னுடைய never at any point in my life.
But நீங்க ப்ராஸ்பரிட்டி பிலீவ் பண்றீங்க, ஏன் அந்த மாதிரி?
ஏன்னா ஆண்டவர் என்ன ப்ராஸ்பரஸா தானே வச்சிருக்காரு.
ஆ, அது ஓகே. ஆ, ஆ, ஆ.
எனக்கு தேவையானதெல்லாம் இருக்கு.
இருக்கு, தேவையான இருக்கு.
பாக்குறவன் என்னை ஏற்கனவே திட்டுறான், இவங்க வார வாரம் ஒரு ஒரு ட்ரெஸ் போட்டு வராங்கன்னு திட்டுறான்.
ம்.
இதுக்கு மேல இதுக்கு மேல எனக்கு என்ன தேவை சொல்லுங்க பாப்போம்.
ம்.
எனக்கு அன்றன்றைக்கு அன்னன்னைக்கு என் தேவையை சந்திக்கிறாரு.
ஓகே. இந்த இந்த விஷயத்தை எப்படி பாக்குறீங்க?
நான் ஓடுற ஓட்டத்துக்கு.
நான் என்னன்னா ஆரம்பத்து பெண்டிகாஸ்ட் லைன்ல இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த பூமி எந்த இடம் தேவையில்லை, நீங்க சிம்பிளா எளிமையா வாழுங்க, சைக்கிளில் போயிருப்பாங்க, நடந்து போயிருப்பாங்க.
ஆமா. ம்.
பட் அடுத்தது இப்போ அப்பாலாம் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த ஸ்டேஜ் ஃபெய்த் இது பண்ணி ப்ராஸ்பரா நீங்க இருங்க, ச- நல்லா இருக்கிறது கர்த்தர் விருப்பம் அப்படி கொண்டு வந்தாங்க.
ஆமா. ஆமா. ஆமா.
இப்போ இது இன்னொரு லெவலுக்கு கொண்டு போறாங்களே.
ஆமா. இது ரொம்ப எக்ஸ்ட்ரீம்க்கு போகுது, அதுதான் ப்ராப்ளம்.
ம்,
சரி, இப்போ எனக்கு ஒரு கார், இப்போ எனக்கு ஒரு ஒரே ஒரு காரியம் ஆண்டவர் எனக்கு கொடுத்துருக்கிறாருன்னா கார்.
சரி.
அது ஏன்னா ஆண்டவருக்கு என் தேவை தெரியும். நான் இப்போ சண்டே ஆஃப்டர்நூன் முடிச்சுட்டு கிளம்பி ஓடுவேன், திருநெல்வேலி ஓடுவேன், சென்னை ஓடி போய் ஃப்ளைட்டு ஏறுவேன். எப்படியோ வந்து எனக்கு வந்து தேவையான அந்த car is very essential part of our லைஃப்னு தெரிஞ்சு ஆண்டவர் எங்களுக்கு ஒரு கார் கொடுத்துருக்கிறார். வீடு பிரச்சனை இல்லையா எனக்கு, எங்க போனாலும் ஆண்டவர் நல்ல இடத்த கொடு. இந்த இடம் ஒரு பெரிய டெஸ்டிமனி உண்மையிலே சொல்ல போனா.
Okay okay.
இந்த இடம் ஒரு பெரிய சாட்சி. நாங்க ஒரு பொருள் இதுக்குள்ள நாங்க வந்து செய்யல. இந்த பில்டிங் ஃபுல்லா ஆயத்தமாக்கப்பட்டிருந்தது எங்களுக்காக.
ஓ ஓ ஓ ஓ ஓ அப்படியா?
உண்மையிலே சொல்ல போனா கொரோனா பீரியடுக்கு முன்னாடி நாங்க இன்னொரு பில்டிங்ல இருந்தோம்.
ஓகே ஓகே ஓகே. ம்
அந்த பில்டிங்ல வந்து கீழே வந்து இன்னொரு கிறிஸ்டியன் ஆர்கனைசேஷனை நாங்க தான் கொண்டாந்து வச்சோம்.
ம்
கடைசியில அவங்களே எங்களை வெளியில துரத்துறதுக்கு காரணம் ஆயிட்டாங்க. அந்த பில்டிங்கை வாங்குறேன், மேல இருக்கிறவங்கள காலி பண்ண சொல்லுங்க, நான் வாங்கிக்கிறேன்னு சீக்கிரட்டா பேசியிருக்காங்க ஓனரோட.
ம்
அப்போ நாங்க வெளியில தள்ளப்பட்டோம் அந்த இடத்த விட்டு.
சரி. ம்
அப்ப தள்ளப்பட்டப்போ எங்களுக்கு எங்க போறதுன்னு தெரியல. ஏன்னா கிட்டத்தட்ட பத்து வருஷமா நாங்க அந்த பில்டிங்ல இருக்கிறோம்.
ம்
மினிஸ்ட்ரிஸோடைய ஸ்டாக் கிட்டத்தட்ட தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ஸ்கொயர் ஃபீட்ல இருக்கு. மேல த்ரீ தௌசண்ட் ஸ்கொயர் ஃபீட்ல தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ஸ்கொயர் ஃபீட்ல எங்க ஆஃபீஸ் இருக்கு.
ஓ
அடுத்த தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ஸ்கொயர் ஃபீட்ல எங்க சர்ச் இருக்கு. எல்லாமே இருக்கு.
ம்
எங்க கொண்டு போவோம்? Four thousand five hundred square feet ஒரே இடத்துல வேணும். எங்க போய் தேடினாலும் டூ தௌசண்ட் இருக்கு, அல்லது சிக்ஸ் தௌசண்ட் எயிட் தௌசண்ட் அந்த மாதிரி இருக்கு. எங்களுக்கு தேவையான அந்த இடம் இல்லவே இல்லை எங்கேயுமே.
ம் ம்
ஸோ தேடு தேடுன்னு அலைஞ்சு தேடி அலைஞ்சு, ஆண்டவரே நீங்க எங்களை கைவிட மாட்டீங்க, வெக்கப்பட விட மாட்டீங்க.
ம்
நாங்க ஷிஃப்ட் அவுட் பண்ண வேண்டிய சூழ்நிலை வந்துருச்சு. பிப்ரவரி எண்ட் வந்துருச்சு. நாங்க மார்ச் எண்டுக்குள்ள ஷிஃப்ட் அவுட் ஆகணும் அந்த இடத்த விட்டு.
ம்
அண்ட் கொரோனா பீரியட் வேற அந்த டைம்ல.
ஓ
அப்போ ஒரு நாள் நாங்க வந்து எல்லாம் தேடி முடிச்சு எங்கேயும் கிடைக்காம ஃபைனலா இந்த பாயிண்ட்ல நம்ம ஷிஃப்ட் அவுட் ஆகலைன்னா நம்ம நெக்ஸ்ட் மந்த் எண்டுக்குள்ள காலி பண்ண முடியாதுன்ற சுச்சுவேஷன்ல ஒரு இடத்த ஃபிக்ஸ் பண்ணிட்டோம்.
ஓகே ஓகே.
பயங்கர மோசமான இடம், தர கிடையாது, கையை தூக்குனா சீலிங் இடிக்கும், அவ்வளோ லோ சீலிங்.
ம் ஓ
அந்த மாதிரி இடத்த வேற வழி இல்லாம சரி ஃபிக்ஸ் பண்ணிடுவோம், இதை ஃபைனலைஸ் பண்ணிடுவோம். ஈவினிங் பேச போறோம்.
சரி.
மதியானம் ஒரு ஒரு மணி போல எங்களுக்கு ஒரு ஃபோன் கால் வருது.
ம்
ஒரு புரோக்கர் கால் பண்ணி, சார் நீங்க வீடு கேட்டிருந்தீங்களே, வீடு வேணுமா?
ம்
ஏன்னா எங்க வீடும் அந்த டைம்ல எங்களுக்கு ஷிஃப்ட் பண்ண வேண்டிய ஒரு கட்டாயம்.
ஓகே ஓகே.
அப்போ நாங்க சொல்றோம், இல்ல சார் எங்களுக்கு வந்து இப்போ வீடு முக்கியம் இல்லை, ஆஃபீஸ் தான் ரொம்ப முக்கியம் எங்களுக்கு, ஆஃபீஸ் அண்ட் சர்ச் ஸ்பேஸ் தான் நாங்கள் பார்த்துட்டு இருக்கோம்னு.
ம்
இந்த மாதிரி அண்ணா நகர்ல ஒரு பிளேஸ் இருக்கு, வந்து பாக்குறீங்களான்னு. ஆஹ் எத் எவ்வளோ ஸ்கொயர் ஃபீட் அப்படின்னு கேட்ட உடனே ஃபோர் தௌசண்ட் ஸ்கொயர் ஃபீட்.
ம் ம்
நாங்கள் சொன்னோம் பத்தாதுப்பா, எங்களுக்கு ஏற்கனவே நாங்கள் ஃபைவ் தௌசண்ட்ல இருக்கிறோம்.
ம்
அப்போ எங்களுக்கு four thousand five hundred plus மேலே ஒரு five hundred square feet space இருந்தது.
ம்
ஸோ நாங்கள் சொன்னோம் ஃபைவ் தௌசண்ட் நாங்கள் ஃபோர் தௌசண்ட்ல ஃபிட்டே பண்ண முடியாதுப்பா, வேண்டாம் விட்டுரு அப்படின்னு சொன்னோம்.
ம்
அப்புறம் எங்க ஸ்டாஃப் தான் அதை பேசினது அந்த கால். அவரு நாங்கள் வரோம்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணிட்டாரு. சொல்லிட்டா, அக்கா நான் வரேன்னு சொல்லிட்டேன், சும்மா போய் பார்த்துட்டு வந்துடலாம்க்கா, ஃபைனலைஸ் பண்ணல நான் கூட பரவாயில்ல, புரோக்கர்கிட்ட நான் வரேன்னு சொல்லிட்டேன் அப்படின்னு.
ம்
சரி நம்ம ஸ்டாஃப் சொல்லிட்டார், வார்த்தை கொடுத்துட்டார், நம்ம போயிட்டு வந்துருவோம் அப்படின்றதுக்காக வேண்டி நாங்க கிளம்பி வந்து இந்த பில்டிங்குள்ள நுழைஞ்ச உடனே எங்க பசங்க எல்லாம் பார்த்துட்டு, அண்ணன் அண்ணன் நீங்க என்ன பண்ணாலும் பண்ணலைனாலும் இதுதான் நம்ம சர்ச் அப்படின்னாங்க.
ம் ம்
இவங்க சொல்றாங்க, டேய் சும்மா இருடா, இதுக்கு கேட்பான் லட்சக்கணக்குல கேட்பான் அந்த பில்டிங்க்கு, ஆஹ் நிச்சயமா நம்மளால ஆஹ் இதுக்கு கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு என் ஹஸ்பண்ட் சொல்றாங்க.
ஓகே.
அப்போ கேட்டு சரி வந்துட்டோம், இப்போ எல்லாரும் நிக்கிறாங்க, ஓனர்கிட்ட ஃபோன் பண்ணி எவ்வளோன்றது கேட்கலாம் அப்படின்னாக்கா அவர் வந்து இதுக்கு கோட் பண்ண ப்ரைஸ் வந்து Less than a lakh.
ம் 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 ஓ! ஓ! ஓ!
அப்போ எங்களுக்கு we were shocked. ஏன்னா இவ்வளவு எல்லாமே ரெடியா இருக்கு, லைட்ஸ், ஃபேன்ஸ், ஏசி எல்லாமே ரெடியா இருக்கு, இந்த இடத்துல எல்லாமே ஆயத்தமாக்கப்பட்டிருக்கு.
ஓகே.
அப்போ உண்மையை சொல்ல போனா எங்களுக்கு ஷிஃப்டிங் கூட ஒரு ப்ராப்ளம் இல்லை. வெறும் எங்க திங்ஸை எடுத்துட்டு இங்க உள்ள வந்தா போதும். கூடவே வீடும் நாங்க ரெண்டையும் ஷிஃப்ட் பண்ணணும், ரெண்டையும் வேற வேற இடத்துல பாத்துட்டு இருந்தோம்.
ம். ஓகே. Okay, okay.
கீழேயே சர்வீஸ்ட் அப்பார்ட்மெண்ட் ஒண்ணு இருந்தது.
ஓ! ஓ! ஓ!
நாங்க கேட்டோம், நாங்க அதை வீடா எடுத்துக்கிறோம்னு கேட்டோம்னா எல்லாத்தையும் எடுத்துக்கோங்க அப்படின்ட்டார்.
ஓ! ஓ! சூப்பர்.
அப்போ பை காட்ஸ் கிரேஸ் பாருங்க, எங்களுக்கு வந்து அந்த இடத்துல வந்து எல்லாத்தையுமே ஆண்டவர் கொடுத்தாரு.
சரி, சரி. Okay, okay.
நாங்க நினைச்சதை விட ஒரு பெஸ்டான ஒரு பிளேஸ் கொடுத்தது. ஆக்சுவலி எங்களுடைய பிளான் வந்து ஒரு ஓனான பில்டிங்க்கு நம்ம ஷிஃப்ட் பண்ணிடுவோம், வாங்கிடலாம், ஒரு லேண்ட் வாங்கிடலாம், நம்ம ரெண்ட் கட்டுறதுக்கு ஒரு லேண்ட் வாங்கி ஷிஃப்ட் பண்ணலாம்.
சரி.
பட் அகெயின் லோன்ஸ் அது இதுன்னு பார்க்கும்போது அது நமக்கு ஒரு பெரிய ஸ்ட்ரெயின். மினிஸ்ட்ரியை விட நம்மளுடைய கான்சென்ட்ரேஷனை டைவர்ட் பண்ணி நம்மள வேற பக்கம் கொண்டு போயிடுச்சுன்னா ரொம்ப கஷ்டம்.
ம்.
நம்ம மினிஸ்ட்ரி ஃபோக்கஸ் போயிடக்கூடாது, மணி ரேஸ் பண்றது, ஃபண்ட்ஸ் ரேஸ் பண்றதுல நம்ம போயிடக்கூடாதுன்றத நாங்க எப்பவுமே were very strong on that.
சரி, சரி.
கர்த்தர் கொடுத்தா கொடுப்பார், அவர் ஏற்ற காலத்துல ஏற்றது.
ஓகே.
இப்போதைக்கு எங்களுக்கு இதை கொடுத்துருக்கிறாரு, நாங்க நன்றி ஆண்டவரேன்ட்டு இந்த இடத்துல இருக்கிறோம்.
ஆ. ஆ. சூப்பர்.
அடுத்தது எங்க நடத்துவாரோ தெரியாது, பட் he will lead.
கண்டிப்பா.
அவர் அந்தந்த காலத்துல அதனதன் காலத்துல சகலவற்றையும் நேர்த்தியாய் செய்கிற கர்த்தர்.
அவர் அவர் அதாவது தேவைகள சந்திக்கிறார் அப்படிங்கிறத நீங்க அதிகமா சொல்றீங்க.
ஆமா ஆமா,
அவர் இது வந்து விருப்பமும் அவர் சொல்றாங்க. நம்ம விருப்பப்பட்டா நம்ம கர்த்தர் விருப்பம் அப்படிங்கிற மாரி.
கட்டாயமா நான் விருப்பத்தானே பண்றேன். நான் ஆண்டவரே எனக்கு நல்ல, நான் உண்மையிலே இந்த பில்டிங்ல சொல்றேன், நான் வீடுடைய அமைப்பு எப்படி விரும்பினானோ அதே போல இருந்தது.
சரி. ம், ம். Okay, okay.
C விருப்பங்களையும் கொடுக்குறாரு ஆண்டவர். Not just basic need, ஏதோ ஒரு நாலு ரூம் உள்ள இடத்தை கொண்டு கொண்டாந்து கொடுத்துட்டேன், இதுல இருந்து அட்ஜஸ்ட் பண்ண ஆண்டவர் சொல்லலையே.
ah, ah, ah. ம்.
இப்ப நான் விரும்பினதை விட அதிகமாகத்தானே ஆண்டவர் எனக்கு கொடுத்திருக்கிறார்.
நான் நான் கேட்கறது என்னன்னா
So whether it is it is ரெண்டடா இருந்தாலும் சரி, உங்க ஓன் ப்ராப்பர்ட்டியா இருந்தாலும் சரி, ரெண்டட்னாலும் அவர் தானே காசு கொடுக்கணும் நம்ம அந்த ரெண்டை கட்டுறதுக்கு.
சரி. ஓன் ஓகே, ஓகே. ஆமா, ஆமா, ஆமா.
நீங்க லோனை கட்டுனீங்கனாலும் லோனுக்கும் அவர் தான் கொடுக்க போறாரு.
கண்டிப்பா, கண்டிப்பா. இந்த விஷயத்த கிளாரிஃபை பண்ணுங்க சிஸ்டர். இப்ப ஆக்சுவலா இந்த செழிப்புல இப்ப நீங்க விருப்பம்ங்கிறது ஓகே.
ம்
இது நம்ம ரெண்டல் கிடைச்சிருக்கு. இவங்க இன்னொரு பக்கம் இவங்கன்னா, நீ வந்து ஓன் பங்களாவே வச்சுக்கலாம்.
ம் ம்
அது விரும்பினேன்னா உனக்கு கர்த்தர் குடுப்பாரு. விரும்பலன்னா தரமாட்டார்.
ம்
இப்படிங்கிற இதெல்லாம் போகும்போது மக்கள் கொஞ்சம் கன்ஃப்யூஸ் ஆகுறாங்க.
ம்
அ இந்த ப்ரீச்சிங் லைன்ல இப்படிலாம் இருக்கே.
விரும்புங்க.
ஆ, ஆ.
விரும்பிட்டு ஆண்டவர்கிட்ட சொல்லிருங்க, ஆண்டவரே எனக்கு ஒரு விருப்பம் இருக்கு, எனக்கு ஒரு சொந்த வீடு, உமக்கு சித்தமா இருந்தா கொடுங்க அப்படின்னு கேளுங்க.
ஓகே, ஓகே. ஆ, ஆ, ஆ. ஓ! அ அந்த தான் கரெக்ட்டான வேன்றீங்க.
அதான் பெஸ்ட். ஆமா, ஏன்னா சி ஈவன் அந்த அன்னைக்கு அந்த குருடன் கூட கேக்குறான், ஆண்டவரே உமக்கு சித்தம் இருந்தா என்ன சுத்தமாக்கும் அப்படின்னு சொல்லி அவன் கேக்குறான்.
சரி. ஆ, ஆ. சுத்தமா இருக்கும். ம்.
அப்போ அப்படி கேட்கும் போது அவர் என்ன சொல்றாரு, என் புள்ள நான் சிருஷ்டித்த மனுஷன், சித்தம் இல்லாம போயிருமா, நிச்சயமா செய்வாரு, அதுக்கு பின்னாடி ஓடாதீங்கன்னு தான் சொல்றேன் நானு. I'm saying desires இருக்கிறதுல தப்பே கிடையாது, நம்ம வாஞ்சிக்கிறதுல தப்பு கிடையாது, விரும்புறதுல தப்பு கிடையாது.
சரி.
எனக்கும் நிறைய விருப்பம் இருக்கு, எனக்கு இப்படிப்பட்ட ஒரு இடம் இருந்தா நல்லா இருக்கும், இப்படிப்பட்ட ஒரு சர்ச் இருந்தா நல்லா இருக்கும், இப்படிப்பட்ட ஒரு ஆபீஸ் இருந்தா எனக்கு நல்லா இருக்கும் இருக்கு.
ம். Okay, okay. ஓ! ஓ! ஸோ உங்க தனிப்பட்ட விருப்பமும் நீங்க கர்த்தருக்கு சொல்றீங்க. ஆ.
அதை நான் கர்த்தர்ட்ட கொடுத்துட்டேன், அவர் ஏற்ற காலத்துல எனக்கு எல்லாவற்றையும் தருவார், அவசியம் இல்லையே.
ஓகே. ஸோ அதுக்கு நீங்க ஒரு ஸ்ட்ரெஸ் ஆக வேண்டிய அவசியம் இல்லன்றீங்க.
அந்தந்த காலத்துல என்னை போஷிக்கிற தேவன் எனக்கு இருக்கும்போது நான் எதுக்கு நான் ஸ்ட்ரெஸ் ஆகணும்?
ம்.
இப்ப நானா இழுத்து போட்டு செஞ்சாதான் ஸ்ட்ரெஸ்.
ஓகே.
ஏன்னா ஒரு லோன் கட்டணும்னா மந்த்லி மந்த்லி அதுக்குரிய ஃபண்ட்ஸ் நான் ரேஸ் பண்ணணும்.
ஆமா.
ஒருவேளை நான் ஒரு மினிஸ்ட்ரி தான் பண்றேன், எனக்கு மினிஸ்ட்ரியில இருந்து ஃபண்ட்ஸ் வரலன்னா நான் திரும்ப என்ன பண்ணுவேன், இதுக்கு இப்ப ஃபண்ட் ரைசிங் ஆரம்பிப்பேன், என்னென்னவோ பண்ணுவேன்.
ம்.
அப்ப என் கவனம் என்ன பண்ணிடும்னா, சர்விங் காட், விசுவாசம், இதெல்லாத்தையும் விட்டு எங்கேயாச்சும் டைவர்ட் ஆகுறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்கு. விரும்பணும், கட்டாயமா விரும்பணும், விரும்பாம இருக்கக்கூடாது.
ம்.
விருப்பம் இல்லாம ஆண்டவர் எதையும் செய்ய போறது இல்ல.
ம்.
விரும்பாம நம்ம மேல எதையும் ஆண்டவர் திணிக்க போறது இல்ல. ஆசீர்வாதமா இருந்தாலும் சரி, தீமையானதா இருந்தாலும் சரி, விருப்பம் இல்லாம ஆண்டவர் எதையும் நம்ம மேல திணிக்க போறது இல்ல.
ஓகே. ஓகே.
பட் அதே நேரத்துல விரும்புகிறத ஆசையாய் பின்தொடர்றதுதான் தப்பு.
ம்.
ஏன்னா அவரை தான் நம்ம பின்தொடரணும்.
ம். ஓகே.
ஆசீர்வாதங்கள் ஓடி வந்து நம்மளோட கூட சேர்ந்து கொள்ளும், அவ்வளவுதான்.
ஓடி ஓகே. இது இது செழிப்பு எப்படி இருக்கு? அது மாதிரி கிருபையில எடுத்துட்டீங்கன்னா, ஹைபர் கிரேஸ் போறாங்களே, அவங்க வந்து அந்த பாவத்தை பத்தி வரும்போது அங்க ஒரு இது ஆரம்பிக்குது.
ஆமா. ம்
நீ என்ன தவறு பண்ணாலும் கர்த்தர் உன்னைய மன்னிப்பாரு, நீ செஞ்ச பாவத்துக்கு செய்யக்கூடிய பாவத்துக்குமே கர்த்தர் மன்னிச்சிட்டாரு அப்படிங்கிற ஒரு இதெல்லாம் இப்போ பேஸ் வைக்கிறாங்க.
ம் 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 அகெயின் அங்கேயும் வந்து there is a balance.
அது ரொம்ப ஒரு பக்கம் எதிர்க்கிறாங்க. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க? ம்.
அதாவது கிருபையினாலதான் நம்ம ரட்சிக்கப்பட்டிருக்கோம்.
சரி.
சோ நான் செய்த எந்த கிரியையும் என்ன ரட்சிப்புக்குள்ள கொண்டாடல, எங்க அப்பா அம்மா செஞ்ச நற்கிரியைகளோ எதுவுமே வந்து என்னை ரட்சிப்புக்குள்ள கொண்டாடல.
ம்.
நிச்சயமா தேவன் தீர்மானிக்காம ஒருத்தர் ரட்சிக்க ரட்சிப்புக்குள்ள வரப்போறதுல கிருபை வைக்கிறார்.
ம்.
நீங்க தப்பு பண்ணீங்கன்னா உங்களை மன்னிக்கிறாரு.
ம். ம்.
பட் அதுக்குன்னு கிருபை இருக்குன்றதுக்காக வேண்டி நான் திரும்ப திரும்ப தப்பு பண்ணலாமான்னு கேட்டா பண்ணக்கூடாது.
ம்.
ஏன்னா உண்மையான மனம் திரும்புதல் அப்படின்றது என்னன்னா, leaving what I did and turning around one hundred and eighty degrees.
ம்.
அதுதான் உண்மையான.
ம்.
சரி, அது ரொம்ப அழகா டெரிக் பிரின்ஸ் எக்ஸ்பிளைன் பண்ணுவார். மனம் திரும்புதல்ன்றதுக்கு வந்து எபிரேயத்திலையும் கிரேக்கத்திலையும் ரெண்டுலயும் வந்து அஹ், ரெண்டு வித்தியாசமான விளக்கங்கள் இருக்குது.
ம். ம்.
அஹ், எபிரேயத்துல வந்து அது வந்து அஹ், திரும்பி வர்றது அப்படின்றது அர்த்தம்.
ம்.
கிரேக்கத்துல மனதை மாற்றிக்கொள்ளுதல் அப்படின்னு அர்த்தம்.
Okay, okay.
So மைண்ட்ல சேஞ்ச் உண்டாக்கி நம்முடைய வாழ்க்கை hundred and eighty degrees around turn ஆகுறது தான் வந்து அதனுடைய அர்த்தம்.
ம்.
ட்ரூ ரிப்பென்டன்ஸ் இல்லாம நீங்க நிச்சயமா வந்து சால்வேஷன்ல நீங்க நிலைச்சு நிக்கவே முடியாது.
ம்.
அப்ப கிருபை எங்க வருது? கிருபை என்னைய திருப்புறதுக்கு தான் வருது.
சரி.
நான் திரும்ப மாட்டேன், நான் போற பாதையிலே போயிட்டு இருப்பேன், தப்பு பண்ணிட்டே இருப்பேன், கிருபை என்னை மன்னிச்சுக்கிட்டே இருக்கும்னா கட்டாயமா பண்ணாது.
ம்.
கிருபைக்கும் எல்லை இருக்கு.
ஓகே. இது இது இப்படியும் சொல்லப்படுது. இப்ப நீ பரிசுத்தம்ங்கிறது எல்லாருமே ஆக முடியாது.
உம்
அந்த ஒரு டிராவல் பண்ணிட்டே தான் இருப்போம் கடைசி வரைக்கும்.
முடியாதுன்னு இல்ல.
ஆ.
That is we are travelling towards holiness.
ம்.
நம்ம பரிசுத்தத்தை நோக்கி போறோம்.
ம்.
ஏன்னா பரிசுத்தம்ன்றது என்ன?
ம்.
கிறிஸ்துவனுடைய சாயலை தரித்து கொள்றதுதான் பரிசுத்தம்.
ம்.
நீங்க இன்னைக்கு உலகத்துல சொல்ற மாதிரி இதை உடுத்தாத, இதை சாப்பிடாத, இதை ருசிப்பா, அது பரிசுத்தம் கிடையாது.
ஆமாமா. Okay, okay.
Definitely hundred percent நான்
ஸோ இது நம்ம லைஃப் லாங் அது கூடயே டிராவல் பண்ற ஒன்று தான்.
லைஃப் லாங் நீங்க பரிசுத்தத்தின் மேல் பரிசுத்தத்தை நீங்க அடைந்து கொண்டே போறீங்க. ஏன்னா ஆண்டவர் சொல்றாருல, பரிசுத்தமா இருக்கிறவன் இன்னும் பரிசுத்தமா இருக்கட்டும்.
ம். ம்.
அப்ப நான் இன்னைக்கு பரிசுத்தமா இருக்கிறேன்னு சொல்றேன், நாளைக்கு ஆண்டவர்கிட்ட போய் ஆண்டவரே நான் பரிசுத்தமா இருக்கிறேன்னா அவர் என்ன பார்த்து என்ன சொல்லுவாரு? பரிசுத்தமா இருக்கிறியா, இன்னும் பரிசுத்தமா இரு. ஏன்னா கிறிஸ்துவனுடைய சாயலை அடையிற வரைக்கும் நம்ம பரிசுத்தத்தினுடைய முழுமையை நம்ம பெற்றுக்கொள்ள போறது இல்ல.
Okay, okay.
We are traveling, it's a continuous travel.
oh.
ஒவ்வொரு நாளும் மோர் அண்ட் மோர், இன்னும் இன்னும் அதிகமா சுத்திகரிக்கிறார் ஆண்டவர் நம்மள. நம்ம லைஃப்ல இருக்கிற வேண்டாத, இப்போ ஒரு ஆரம்ப காலத்து விசுவாசியை நான் பார்த்து சினிமா பார்க்காதேன்னு நான் சொல்றேன், அவனுக்கு அது கஷ்டமா இருக்கும்.
ம். சரி. ம்.
ஆனா அவன் கர்த்தரை பிடிக்க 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 அவன் லைஃப்ல எவ்வளவுக்கு எவ்வளவு ஆண்டவர் உள்ள வர்றாரு, எவ்வளவுக்கு எவ்வளவு அவன் கிறிஸ்துவனுடைய சாயலை தரித்து கொள்றானோ, அவனுக்கு அவன் வாழ்க்கையில இருந்து ஆட்டோமேட்டிக்கா தேவையில்லாத காரியங்கள் வெளியில போக ஆரம்பிச்சிடும்.
ம்.
அப்போ ஒரு சர்டன் பாயிண்ட் வரும்போது அவன் ஆண்டவருடைய அந்த பரிசுத்தத்தை தரிக்க தரிக்க தேவையில்லாத காரியங்களை அவனே வந்து தவிர்த்துட்டு வந்துருவான்.
சரி. ஆ.
அவனுக்கு அங்க சமாதானம் இருக்காது, இந்த ஒரு தவிப்பு இருக்கும்.
ஓகே, ஓகே. ஸோ ம்.
இதுல வந்து ஆண்டவர் இல்ல, அவருடைய பிரசன்ஸ் இல்ல, அவருடைய பரிசுத்தம் இல்லைன்னு சொல்லி அவன் வந்து அதை விட்டு விலகி வருவான்.
ம்.
So the main thing is to grow. ஒவ்வொரு நாளும் நம்ம வளர்ச்சி அடைஞ்சுக்கிட்டே இருக்கணும் கர்த்தருக்குள்ள.
ஸோ அந்த இதை நீங்கள் அக்ரி பண்ணுறீங்க. பட் இதில் இன்னொரு விஷயம் முக்கியமான பார்க்கப்படுது.
எஸ்,
இப்போ கர்த்தர் வந்து அன்பாகவே இருக்கிறார்.
ஆமா.
அவர் யாரும் யாரையும் தண்டிக்கிறது இல்லை.
ம்
ஸோ அதனால நான் ஒரு தவறே பண்ணாலும் நம்ம தண்டிக்க மாட்டார் அப்ப அப்படிங்கிற மாதிரிலாம்.
இல்லையே, பைபிள்ல அப்படி சொல்லவே இல்லையே. பாவத்தை தண்டிக்கிறவர் தானே சொல்லி இருக்குது. இப்ப நியாய தீர்ப்பே, கடைசி நியாய தீர்ப்பே என்ன? அவ்விசுவாசிகளும் பொய்யரும் ஆஹ் கொலை பாதகரும் விபச்சாரக்காரரும் சூனியக்காரரும், இவங்க எல்லாரையும் தானே சொல்லியிருக்கு.
ம்.
ஸ்டார்டிங் வித் பயப்படுகிறவர்கள்ல இருந்து பொய்யரோட முடியுது.
ம்.
சோ இது எல்லாத்துலயுமே பயப்படுகிறவன் ஏன் பயப்படுறான்? தேவனுடைய அன்புல பரிபூர்ணப்படாததுனாலதான் அவனுக்குள்ள பயம்
ம். ஸோ அப்போ பாவத்தினால க- பாவம் செஞ்சால் தண்டை தண்டனை இருக்குங்கிறத நம்ம
இருக்கு. டெஃபினெட்லி இருக்கு. பாவத்துக்கு தண்டனை இருக்கு. மனம் திரும்புகிறவர்கள் அந்த தண்டனைக்கு ஆக்கினை தீர்ப்புக்கு வெளியில வர்றாங்க.
ஓகே. மனம் திரும்பி திருப்பி நம்ம தவறு பண்ணிட்டே இருந்தோம் துணிகரமா பண்ணால் அதுக்கான தண்டனை இருக்குங்கிறத நம்ம.
இருக்கும், கட்டாயமா இருக்கும். ஏன்னா ரோமர் எட்டு ஒண்ணு ரொம்ப அழகா சொல்லுது, அன்றியும் தேவனுடைய ஆவியினாலே நடத்தப்படுகிறவர்களுக்கு ஆக்கினை தீர்ப்பு இல்லை.
ம். ம். ம்.
அப்ப நீங்க தேவனுடைய ஆவினால நடத்தப்பட்டீங்கன்னா நீங்க தப்பு செய்வீங்களா சொல்லுங்க பாப்போம்?
ம். கண்டிப்பா தப்பு தான்.
நீங்க தேவனுடைய ஆவினால நடத்தப்பட்டீங்கன்னா you will not சின். அப்ப தேவனுடைய ஆவியினால நடத்தப்படுகிறவர்களா இருந்தோம்னா பாவத்துக்கு உட்பட மாட்டோம்.
ம்.
ஆக்கினை தீர்ப்பு நமக்கு இல்ல. நம்முடைய கிரியைகளுக்கான தீர்ப்பு தான் இருக்கு, ஆக்கினை தீர்ப்புன்றது இல்ல.
ம். ஆ, கண்டிப்பா. இதுல இன்னொரு விஷயம் நான் கேட்க நினைச்சேன். இந்த இதுல வந்து ஆக்சுவலாக வந்து அப்பா வந்து பாஸ்டர் வந்து அந்த ஃபெய்த்தில் ஆரம்பத்தில் பேசணும்னா அவன் நிறைய கிரிட்டிசைஸ் மீட் பண்ணியிருப்பாங்க, அப்படியே டெவலப் ஆகி வந்திருக்கு. ஸோ, இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய எக்ஸ்ட்ரீம் ஆச்சு. நீங்கள் சொன்ன மாதிரி அப்புறம் அதுக்கப்புறம் சாம் பிச்சலத்துறையாக இருக்கட்டும், அப்புறம் ஹாரிஸ் பாஸ்டராக இருக்கட்டும், இவங்கெல்லாம் அப்படியே பின்னாடி வந்தாங்க. இப்போ நிறைய யங்ஸ்டர்ஸ்லாம் வர ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆமா,
ஆனால் இது நீங்கள் உணர்ந்திருக்கீங்களா? ஆக்சுவலி இப்போ என்னன்னா, இப்போ ஏதாவது ஒரு அவங்க ஏதாவது ஒரு தப்பு பண்ணி இந்த மாதிரி நடந்துச்சுன்னா ஹோல் இந்த குரூப்பையே அஃபெக்ட் ஆகுற மாதிரி அப்படி நீங்க உணர்றீங்களா?
கரெக்ட். ஆமா, டெஃபினட்டா.
அது ஆ,
ஒருத்தர் செய்யற தப்புனால உடனே எல்லாரையும் இழுத்து எல்லாருடைய மெசேஜஸையும் எடுத்து இவங்க பாரு இப்படி பேசுறாங்க இப்படி பேசுறாங்க, அது தேவையில்லாதது.
ஆ, ஆ,
அது அவங்களுக்கும் கர்த்தருக்கும் உரியது.
தேவன் அவங்கள நியாயம் தீர்க்கிற தேவனா இருக்கிறாரு. உங்களை யார் தேவனாக்குனா உங்களுக்கு? தேவன் அப்படின்னாலே ஜட்ஜ், காட் is judge அப்படின்றதுதான் வந்து அதனுடைய அர்த்தமே.
ஓகே.
அப்ப அவர் வந்து பாத்துக்குவாரு, அவர் ஜட்ஜ் பண்ணிக்குவாரு. நீங்க ஏன் ஜட்ஜ் பண்றீங்க? அதான் நான் எப்பவுமே கேக்குற கேள்வி. உன்னை யார் தேவன் நியாயாதிபதியாயும் தேவனாயும் யார் உங்களை வச்சாங்க?
ஆமா. அ- அவங்க ஜட்ஜ் பண்றாங்க. பட் அந்த அந்த பாதிப்பு இருக்குன்னு நீங்க உணர்றீங்க. ஏன்னா இப்போ இந்த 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 லைன்ல அப்படியே இருக்கிறவங்க ஃபெய்த் கிரேஸ்ல யாரோ ஒருத்தர் பண்ண தப்பு இந்த எல்லா குரூப்பையுமே
நிச்சயமா. ஆமா, எல்லாரையுமே பாதிக்கத்தான் செய்யுது, டெஃபினட்டா பாதிக்க செய்யுது.
அது நீங்க உ- உணர்றீங்க அந்த விஷயத்த வந்து.
உணர்றேன் டெஃபினட்டா.
Okay okay. So அதனால கொஞ்சம் இப்போ நீங்க பேசும்போது பார்த்தீங்கன்னா நிறைய வித்தியாசப்பட இருக்கு. இப்போ இன்னைக்கு உள்ள பேசுறவங்க பேசுறதுக்கும் நீங்க பேசுறதுக்கும் நிறைய டிஃப்ரெண்ட் இருக்கிறத நான் பாக்குறேன்.
உம்
பட் அந்த அளவுக்கு இது வெளியே உள்ளவங்களுக்கு அது தெரியுதாங்கிறதான் இப்போ.
தெரியாது நிச்சயமா அவங்களுக்கு. ஆஹ் கேட்டாங்கன்னா தான் தெரியும், சத்தியத்தை கேட்டாங்கன்னா தெரியும்.
<laughs> Okay okay okay.
Unfortunately இந்த மாதிரி எக்ஸ்ட்ரீம்ஸ் பேசுறவங்க ரொம்ப பாப்புலர் ஆகுறாங்க. பேலன்ஸ்டான டாக்டர்ஸ் பேசுறவங்க வெளியில அதிகமா வர்றதில்ல. இப்ப அதெல்லாம் நான் நான் தான் சொல்றேன்ல, எங்களுக்கெல்லாம் there are very few people who follow us.
ஓகே.
அந்த டெப்த்தை விரும்பி இதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி இதை நான் பேலன்ஸ்டா ஃபாலோ பண்ணணும்னு நினைக்கிறவங்க வெரி ஃபியூ பீப்புள்.
ம்
ஆனா அது வந்து சத்தியத்தை கை கொள்றதுனால வாழ்க்கையில மாற்றம் வரும்.
ம்
சத்தியம் அல்லாததை கை கொள்றதுனால அது கொஞ்ச நாளைக்கு நல்லா இருக்கும்.
ம்
மேபி அந்த ஹைப்பரா போறது சில நாட்களுக்கு ஒர்க் ஆகும். ஆனா ஒரு பாயிண்ட்டுக்கு வந்த உடனே அது அதனுடைய வேலையை காட்டிரும்.
ம் ம்
ஒரு சர்டன் பாயிண்ட்டுக்கு மேல அது கொண்டு போகாது அவங்கள.
ஓகே.
ஏன்னா பிசாசு அனுமதிப்பான் சில நாட்களுக்கு, நீ தவறான பாதையில போறல, நானும் என்கரேஜ் பண்றேன் அப்படின்னு என்கரேஜ் பண்ணி விடுவான்.
ம் ம்.
ஒரு சர்டன் பாயிண்ட்ல அது ஒரு பிரேக்குக்கு வந்துரும். அதுக்கு மேல அவங்களால போக முடியாது.
என்ன ஆகுதுன்னா இப்போ நீ இவங்களுடைய இது வந்து என்ன ஆகுதுன்னா இவங்களுடைய முன்னோர்கள் யாரும் பார்த்தா டக்குனு பாஸ்டருடைய பேர்லாம் அப்படி வந்துருது.
கரெக்ட்.
ஸோ அப்போ இவங்களும் இப்படித்தான் இருப்பாங்களோ அப்படிங்கிற மாதிரி ஒரு
பட் சரி, எங்க அப்பாவுடைய புள்ள தானே நானு. இப்ப நான் இந்த பேலன்ஸ்ல நிக்கிறேன், அவங்க எங்க அப்பாட்ட வளரலையே.
ஆஹ் புரியுது புரியுது. ஸோ வெளியே பார்க்கும்போது அந்த மாதிரி ஒரு
ஆமா, வெளியில பார்க்கும்போது பாஸ்டர் இவ பாஸ்டர் விக்டர் ஞானராஜ் ஆரம்பிச்ச ஃபெய்த் டாக்டரின் டீச்சிங் அதுலதான் இவங்க எல்லாரும் வர்றாங்க அப்படின்னு அவங்க வந்து சொல்றாங்க.
டாக்டர்
பட் அவங்க யாருமே எங்க அப்பாட்ட வளரலையே அப்படி.
ஸோ அந்த அளவுக்கு வெளியே பிரச்சனை அதுக்காக தான்
ஆமா, சரி, அவங்க they could have been impressed, அவருடைய டீச்சிங்கால இம்ப்ரெஸ் பண்ணாரு.
ஏதாவது ஒரு வழியத்துல.
பட் அவருடைய டீச்சிங்கும் எடுத்து அவங்க அதுக்கும் மேல போயிட்டு ஒன்னு சொல்லும் போது காது கண்ணு மூக்குன்னு ஆட் பண்ணி நீங்க சொல்லும் போது how can you say அது அவருடையதுன்றதை சொல்ல முடியாதுல்ல.
ம் ம்
அவர் ப்ரீச் பண்ணதை அவர் அனுபவிச்சுட்டு போயிட்டாரு, வாழ்ந்து காட்டிட்டும் போயிட்டாரு.
ம் ஓகே ஓகே.
இப்ப நீங்க எடுத்து சொல்றது இன்னும் ஒரு it will take another fifty years. உங்க உபதேசம் கரெக்டா இல்லையான்றதை கண்டுபிடிக்கிறதுக்கு நாட்கள் ஆகும் இல்லையா?
<laughs> கண்டிப்பா கண்டிப்பா.
எதுவும் ஒன் ஒரு நாள் ரெண்டு நாள்ல நீங்க வந்து எதையும் நீங்க கண்டுபிடிக்க முடியாது.
நாலாவது விடைகள் கொடுக்கணும். Okay okay.
காலப்போக்கு தான் சொல்லும் யாருடைய உபதேசம் கரெக்ட் இல்ல அப்படின்றத சொல்லும்.
உங்களுடைய Eden TV Bible review சேனலில் உங்களுடைய சாட்சிகளும் உங்களுடைய ஊழிய அனுபவங்களும் வர விரும்புனீங்க அப்படின்னா இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். Eight four two eight one nine six two three eight. நீங்கள் ஊழியராக இருக்கலாம், விசுவாசிகளாக இருக்கலாம், நிச்சயமாக உங்களுடைய அனுபவங்களை ஷேர் பண்ணுங்கள். இது பலருக்கும் விசுவாசத்தையும் பக்தி விருத்தியும் தூண்டும்ங்கிறது எந்த சந்தேகம் கிடையாது.